இது வந்து தமிழகத்தை ஆள துடிக்கின்ற திருமிகு சீமான் அவங்களோட ஜாதகம். இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஜாதகத்தை போலவே சந்திரனில் செவ்வாய் இருக்கிறது சிம்மத்தில். அதுபோல் சந்திரனுக்கு மூணுல கேது இருக்குது. அதனால தான் அந்த சூரியனும் அங்கே இருக்குது, சுக்கிரனும் இருக்குது. அதனால தான் சீமான் அவர்களுக்கும் தமிழகத்தை இன்று இல்லைனாலும் ஒரு நாள் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவரோட வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. அவர் வளர்ந்து கொண்டே தான் இருப்பார். மக்கள் பெருந்திரளான மக்கள் கூட்டத்திற்கு தலைவராகத்தான் இருப்பார். இது ஜாதகம் பேசுறது, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள்லாம் கிடையாது. சரியா? அடுத்து தமிழகத்தை ஆள விரும்புகின்ற மூணு பேரை பார்க்கலாம். இப்போ சீமான் களத்தில் இருக்கிறார், அவர் ஜாதகத்தை பார்த்துட்டோம். நம்ம சொல்கிற அந்த விதிப்படி, முன்னால் இருந்த சிஎம் உங்களோட விதிப்படி சீமானுக்கு வந்து சந்திரனில் செவ்வாய் ப்ளஸ் சந்திரனுக்கு மூணில் கேது இருக்கு இல்லையா? இப்போ வந்து அடுத்து உதனி உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஜாதகத்தையும் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தையும் நம்ம பார்க்கலாம். Okay, Vijay contesting for C M. இப்போ விஜய் அவர்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் இவருக்கும் இருக்குது. கடகத்தில் சந்திரனோடு செவ்வாய் இருக்குது. சந்திரனுக்கு பதினொன்றில் கேது சுக்கிரன் இருக்குது பாருங்கள். சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறது, கேது கூட இருக்குது. அப்போ இந்த விதி இவருக்கும் பொருந்துது. சரியா? சந்திரனுக்கு பதினொன்றில் இருக்கிற இந்த விதி வந்து இவருக்கு பொருந்துது. அப்போ விஜயும் அந்த ரேஸில் இருக்கிறாரு அப்படின்றத நம்ம ஜோதிட விதி காட்டுது. சரியா? அதே மாதிரி லக்னத்துக்கு மூணுலேயும் லக்னத்துக்கு பதினொன்னுலேயும் ராகு இருக்குது. இவருக்கு பாருங்கள், லக்னத்துக்கு பதினொன்றில் ராகு இருக்குது, சந்திரனுக்கு பதினொன்றில் கேது இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இவருக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ உதயநிதி ஸ்டாலின் எப்படி இருக்கிறாரு, எடப்பாடி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஜாதகத்தை எடுத்துக்கலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர் அடுத்த சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சந்திரன் இங்கே இருக்கிறாரு ரிஷப லக்னத்தில். அவருக்கு பதினொன்றில் சந்திரனுக்கு பதினொன்றில் கேது இருக்குது பாருங்கள். இவரோட ஜாதகத்துலேயும் அந்த இதெல்லாம் கோஇன்சிடென்ட் கிடையாது. இவர்கள் ஆள பிறந்தவர்கள், அதனால் இவங்களுக்கு அது இருக்குது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ மிக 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 முக்கியமான விதி, ஜோதிட விதி, தமிழகத்தை ஆள கேதுவின் அருள் வேண்டும். கேதுவே நவகிரகங்களின் உச்சமானவர். அப்போ அந்த வகையில் இதுவரை ஆண்ட அனைவருக்கும் நான் சொன்ன விதிகள் பொருந்துகிறது. இனிமேல் ஆள இருக்கின்ற லைனப்பில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. அப்போ தமிழகத்தை யார் ஆள்வா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, விஜய் அவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, சீமான் அவர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவங்க தான் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த நாலு ஃப்ரண்ட் ரன்னரில் ஒருத்தர் தான் சிஎம். அதில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்றது முன்ன பின்ன இருக்குது. இதன் அடிப்படையில் டஃப் ஃபைட் இருக்குது, வெரி டஃப் ஃபைட். ஏன்னா டிஎம்கேல ரெண்டு பேருக்குமே, அப்பா புள்ள ரெண்டு பேருக்குமே கேது ராகுவோட அருள் இருக்கிறது. அவங்க டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க, ஆளும் கட்சியாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஆளுமையில் இருக்கிறாரு. அவருக்கு சனியோட ஆதிக்கமும் இருக்குது, செவ்வாயோட ஆதிக்கமும் இருக்குது, கேதுவோட ஆதிக்கமும் இருக்குது.
மிகப்பெரிய டஃப் கொடுக்குறாரு. சீமானும் மிகப்பெரிய ஆளுமையாக வளருவார். அவரை தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக தான் இருப்பார். அவர் வளர்ச்சி தேயாது, வளரவே செய்யும். விஜயையும் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. விஜய்க்கு லக்னத்திலிருந்து பதினொன்றில் ராகு இருக்குது, ராசியிலேருந்து பதினொன்றில் கேது இருக்குது. அவரும் டஃப் கொடுப்பார். அப்போ நாலு முனை போட்டி கேதுவால் உங்களுக்கு வெளிப்படுது இல்லையா? யார் வெற்றி பெறுவாங்கன்றதை உங்ககிட்டே விட்டுறேன். இன்னைக்கு நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தமிழகத்தின் அடுத்த முதல்வராக ஆவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது என்பது என்னுடைய ஆராய்ச்சியில் நான் இன்றைய நிலையில் கணிக்கின்ற ஒரு விஷயமாக பார்க்குறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.
அருமை சார்.